ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டாக்டர் பால் தினகரன் அவங்க வந்து Private Jet வச்சிருக்காங்களா? அவங்க மூணு Private Jet வச்சிருக்காங்க. அப்படி இப்படின்னு நம்ம கிறிஸ்தவத்திலே உள்ள ஒருத்தர், அதாவது ஜாதி ஒழிப்பு ஜாதி ஒழிப்பும் பாரு, ஆனா நான் முதலியார் முதலியார்னு சொல்ற அகத்தியன் இப்படி நிறைய கட்டுக்கதையை கிளப்பி விட்டுட்டு இருக்காரு. இப்போ எவாஞ்சலின் பால் தினகரன் அவங்க நிக்காங்க பாருங்க. இது காருண்யா யூனிவர்சிட்டியில உள்ள ஏரோஸ்பேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான ஃபிளைட் பாத்துக்கோங்க. அதாவது அது ஓடாது. அதை குறித்து நம்ம வீடியோ கிளிப்பிங் வருது. ஒருத்தர் சொந்தமா இந்தியால ஃபிளைட் வச்சிருந்தா அது நமக்கு தெரியும். கவர்மெண்ட்லயே அந்த லிஸ்ட் இருக்கும் யார் யாரு ஃபிளைட் வச்சிருக்காங்கன்னு. அப்படி இல்லைன்னா நம்ம ஆர்டிஐ போட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கிளிப்பிங் பாருங்க.
இதான் பார்த்தீங்கன்னா கார்னியோட ஃப்ளைட்டு, எங்கள் சான்சலரோட ஏரோப்ளைனு.
இதான் அவங்களோட ப்ரைவேட் ஜெட்டா?
ஆமாம், பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட எங்கள் சான்சலர் Private Jet வச்சிருக்காரு அப்படின்ட்டு ட்ரோல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜெட்டு தான் அது. இது வந்து நவுலாது, ஒரு இன்ச்சு கூட நவுலாது, இந்த கேட்டை விட தாண்டி போகாது, பறக்காது, வெறும் பொம்மை ஃப்ளைட்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஏரோஸ்பேஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காண்டி மாடலுக்கு வச்சிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கு, அப்புறம் மாடலுக்கு மட்டும் வச்சிருக்காங்க இந்த ஃப்ளைட்டை.
இது ஓடுமா?
இது ஓடாது, நம்ம தள்ளினா கூட ஓடாது. இங்கே ஒரு கயிறு கட்டி வச்சிருக்கு ஃப்ளைட்டு. எனக்கு ஃபுல்லாக வந்து நான் மொதல் வீடியோ எடுத்து எனக்கு அந்த ஃபீல் தான் வந்து. மொதல் தடவை நான் காலேஜ் எப்படி உள்ள வந்தனோ அந்த ஃபீல் தான் வருது. ஏன்னா செகண்ட் இயர் படிக்கும்போது ரெண்டு வருஷம் முன்னால் அப்படியே வந்து யாருமே இதே மாதிரி தான் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ வந்து இந்த ஃப்ளைட்டு கிட்டலாம் வந்து சுற்றி அஜிஸ் ஞாபகம் இருக்கா உனக்கு?
இருக்கு இருக்கு, நம்ம வீடியோ பார்த்துருக்கோம்.
முதல் வீடியோ பார்த்துருக்கியா? ஸோ நான் இன்னொரு ஃப்ரெண்டு வந்திருப்போம்.
இதே மாதிரி தான் இருக்கும்.
இப்போ நீங்கள் ஜூனியர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, காலேஜ் வரப்போகிற ஜூனியர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே ஃபீலோட தான் நான் வந்து மொதல் தடவை வந்தேன். அப்போ எப்படி வந்தேனோ, ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி ஒரு வீடு எடுக்கும்போது எனக்கு அன்னைக்கு முத நாள் அந்த ஃபீல் தான் இருக்குது, நல்லா இருக்குது.
யாருன்னா வாரீங்களோ முதல் நாள் வந்து இங்கே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து டேக் பண்ணி போடுறேன்.
எதை டேக் பண்ணி பண்ணுவோம்?
காரணியான இன்ஸ்டா போட்டிருக்காருல, அது திறக்க முடியாதுல.
ஆமாம், முடியல, திறக்க முடியாதோ? திறந்தா நல்லா திறந்து திறந்துட்டல.
ஓ என்னடா ஏறிட்ட ஏறிட்ட.
இதுல எப்படி சான்சலர் ஃபேமிலியோட உட்காருவாரு?
இதான் பால் தினகரன் கண்ட்ரோல் பண்றாங்க. கயிறு கட்டி இழுத்துருவோம்.
நீ வா, நீ வா, நீ வா.
விழுந்துரும்ல.
உண்மையில இந்த ஃபிளைட் தான் ட்ரோல் பண்றதுக்கான தானே.
ம்.
கிறிஸ்தவ மதத்தை சீர்குலைக்கணும்னு இந்த அகத்தியன் போன்றவர்கள் காசு வாங்கி கொண்டு நம்ம பால் தினகரன் அவர்களை களங்கப்படுத்துகிறார்கள். இந்த வீடியோ அதுக்கு ஒரு செருப்படி கொடுத்த மாதிரி இருந்தது. இப்போ காருண்யா யூனிவர்சிட்டியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதே அகத்தியன் பல சேனல்ல சொல்றாரு, காருண்யால ஒருத்தருக்கு கூட ஃப்ரீ சீட் கொடுக்கறது இல்ல அப்படி சொல்றாரு. அதாவது பலர் காருண்யால ஃப்ரீ சீட்ல படிச்சிருக்காங்க. இப்போ கூட மணிப்பூர்ல இருந்து படிக்கிற அனைத்து மாணவர்கள்ட்டையும் ஃபீஸ் வாங்கல காருண்யால. ஏன்னா அவங்க பெரிய கஷ்டத்துல இருக்கிறதால நம்ம காருண்யா பால் தினகரன் இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்காங்க காருண்யால. ஒரு ஸ்டூடெண்ட் சொல்றதை இப்போ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்க.
நான் மெர்லின், கடலூர் மாவட்டம் கீழ்கவர்பேட்டை கிராமத்தில் இருக்கேன். நான் டுவெல்த் வரை சீஷா டியூஷனில் தான் படிச்சுட்டு இருந்தேன். டுவெல்த்து முடித்ததுக்கப்புறம் மேற்படிப்பு படிக்கிறதுக்கான சூழ்நிலை எங்கள் வீட்டில் சரியில்லை, பண தேவை இருந்தது. அப்போது எனக்கு சீஷா டியூஷன் மூலமாக காருண்யாவில் அக்ரிகல்ச்சர் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது.
நான் டாக்டர் பால் தினகரன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் முடிக்கிற வரைக்கும் அவர் எனக்கு ஃபுல் ஃபீஸையும் கட்டி என்னை படிக்க வச்சார். இப்போது நானும் என் ஃபேமிலியும் ஒரு நல்ல நிலமையில இருக்கோன்னா அதுக்கு ஐயா தான் காரணம். இப்போது நான் முடிச்சுட்டு நான் ஸ்ரீ டியூஷன் எடுத்து நடத்திட்டு இருக்கேன். அங்கே பல ஏழை குழந்தைங்கள் வந்து படிச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கும் ஐயா நிறைய நன்மைகள் செஞ்சுட்டு வராரு. அவங்களுக்கு ஸ்கூல் பேக்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாரு, அவங்களுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்திட்டு வராங்க. அதுக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. ஐயாவுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். ரொம்ப நன்றி.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.